Welcome to SAHAYA VLOGS. Train number one six two three one one six two three two Mysore Mayiladuthurai ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது மயிலாடுதுறை கடலூர் இடையே சீர்காழி, சிதம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில் நீட்டிக்கப்படும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும் என்று ரயில்வே தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை வாரத்திற்கு ஐந்து நாட்கள் இயங்கும். Train number one six two double three one six two three four Mayiladuthurai Tiruchirappalli Tiruchirappalli Mayiladuthurai ரயிலானது வாரத்தில் ஐந்து நாட்கள் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரயிலின் இயக்கமானது தினசரியாக மாற்றப்பட உள்ளது. இந்த ரயிலின் பெட்டி பகிர்மானமானது மைசூர் மயிலாடுதுறை ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்கிறது. கடலூர் துறைமுகம் நீட்டிக்கப்பட்டவுடன் மைசூர் மயிலாடுதுறை பெட்டி பகிர்மானம் ரத்து செய்யப்பட்டு திருச்சி மயிலாடுதுறை ரயிலானது தனி பெட்டி மூலம் இயங்க உள்ளது. Train number one six eight six seven one six eight six eight Dindigul Villupuram மற்றும் விழுப்புரம் திண்டுக்கல் ரயிலும், train number one six eight four seven one six eight four eight Mayiladuthurai Sengottai மற்றும் செங்கோட்டை மயிலாடுதுறை ஆகிய ரயில்கள் இரு திசைகளிலும் வடமதுரை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என ரயில்வே வாரியம் அறிவித்துள்ளது. இந்த ரயில்கள் நின்று செல்லும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்பட உள்ளது. Train number zero six two three seven Mysore Manamadurai ரயிலானது மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து மார்ச் பதினொன்று மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மார்ச் பன்னிரெண்டு காலை ஒன்பது மணிக்கு மானாமதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero six two three eight Manamadurai Mysore ரயிலானது March பன்னிரெண்டு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மானாமதுரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு மைசூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம் திறப்பு விழா கண்ட பிறகு இந்த ரயிலானது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். இந்த ரயிலானது மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், திருப்பத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Thanks for வாட்சிங்.